ஹரி ஓம், வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று நடந்த Young Achiever Award 2025 and Emerging Achiever Award 2025 அப்படிங்கிற நிகழ்வு மிகவும் அழகாக பிரம்மாண்டமாக நிறைவேறியது. இதற்கு மூல காரணமாக இருந்த திருமதி தீபா வினோத்குமார் அவர்களுக்கும் திரு வினோத்குமார் அவர்களுக்கும் மிக மிக பெரிய ஒரு நன்றியை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த நன்றி என்பது சொல்லும்போது இது வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகாது. ஏன்னா அவர்கள் நிகழ்ச்சி மட்டும் நடத்தி மட்டும் முடிக்கலை. நிகழ்ச்சிக்கு வர்றவங்களுக்கு முன் அவங்களுக்கு என்னென்ன செய்யணும், அவங்க வந்தால் என்னென்ன செய்யணும், வந்தால் எங்கே தங்குவாங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் எப்படி அவங்கள வரவேற்கணும், அதே மாதிரி போகிறதுக்கும் போனதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்களா, அப்புறம் அங்கே இருந்தபோது குழந்தைகளுக்கு வெறும் அவார்டாக மட்டும் கொடுக்காம குழந்தைங்களுக்கு ஒரு பொன்னாடையும் போர்த்தி மெடலும் கொடுத்து ஒரு மொமெண்டோவும் கொடுத்து குழந்தைங்களுடைய அந்த அவங்க செய்த சாதனையை அந்த மேடையில் குறிப்பிட்டு பெற்றோர்களையும் கூப்பிட்டு அந்த மேடையில் நிற்க வைத்து எல்லோருக்கும் அவர் பெற்றோர்களையும் அறிமுகப்படுத்தி பெற்றோர்களை பெருமைப்படுத்தியதும் மட்டுமல்லாமல் பிள்ளைகளுக்கும் அந்த அங்கீகாரத்தை கொடுத்ததுக்காக மிக மிக ஒரு பெரிய நன்றியை நான் கூற விரும்புகிறேன். ஒரு சாதாரணமான விஷயமாக இதை நாம் எடுக்க முடியாது. இதன் பின்னால் எவ்வளவு ஒரு கடினமான உழைப்பு இருக்கிறது என்பது நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு இரண்டு பேரால் மட்டும் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. இவர்களுக்கு ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவங்க இரண்டு பேரும் அவ்வளவு அழகாக முகத்தில் எந்தவித அந்த படபடப்பும் இல்லாமல் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் சிரித்த முகத்தோடு, எனக்கு அங்கே இருக்கும்போது ஒரு கல்யாண விழாவுக்கு வந்த ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தே தவிர ஏதோ ஒரு விழாவுக்கு நம்ம ஒரு இது போய் உட்கார்ந்த ஒரு ஃபீலிங்கே இல்லை. எல்லாம் கல்யாணம் நடக்கும்போது எப்படி எல்லோரும் ஒத்துழைத்து ஒரு உறவுகள் எல்லோரும் வரும்போது வாங்க உட்காருங்க, சாப்பிட்டீங்களா இப்படி கேட்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு தருணத்தை தான் நான் பார்த்தேன். ஏனென்றால் திருமதி தீபா வினோத்குமார் அவர்களும் திரு வினோத்குமார் அவர்களுக்கும் இருவரையும் எல்லோரும் அப்படித்தான் பார்த்தார்கள். போயிட்டு வர்றதாகட்டும், வரும்போது போகிறது கூட எல்லாரும் வந்து நாங்கள் போயிட்டு வரோங்கன்னு சொல்லிட்டு போகிறதாகட்டும், அதே மாதிரி வந்தவுடன் அவர்களும் எல்லா உறவுகளிடமும் வந்து விசாரித்து எப்படி இருக்கீங்க, வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்களா, ஏதாவது சாப்பிட்றீங்களா, இப்படி மாற்றி மாற்றி இரண்டு பேரும் மாற்றி மாற்றி அன்போடு எல்லோரோடும் பழகுவதை பார்க்கும்போது இது ஒரு விழாவாக மட்டுமில்லாமல் உறவுகளுக்கான விழாவாக தான் நான் அறிந்து கொண்டேன். சாதனையாளருக்காக இல்லை, ஒரு தங்கள் வீட்டு குழந்தைகளுக்காக ஏற்படுத்திய ஒரு விழாவாக நான் இதை அறிந்து கொண்டேன். எனக்கு அதுதான் எனக்கு புரிந்தது. அங்கே இருக்கும்போது அவ்வளவு அருமையாக நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு பின் அவர்கள் இந்த 150 குழந்தைகளை அங்கே வரவழைப்பு என்பது சாதாரண விஷயமே அல்ல. அந்த 150 குழந்தைகளுக்கும் அவார்டை குறையே இல்லாமல் அழகாக கொடுத்து முடித்து அந்த சில குழந்தைகளுக்கு கிடைக்கலன்னு நிற்கும்போது உடனே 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 அதை நிறைவேற்றி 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 அந்த குழந்தைகளையும் சந்தோஷப்படுத்தி எல்லோருக்கும் ஒரு குரூப் ஃபோட்டோவும் எல்லோரும் எடுத்துவிட்டு வீட்டுக்கு சென்றவுடன் சென்று பாதுகாப்பாக சென்று வந்துட்டோம் அப்படின்ற ஒரு மெசேஜை கூட போட சொல்கிற ஒரு நல்ல மனசு இவர்கள் இரண்டு பேருக்கு மட்டுமே தான் இருக்கிறது என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஈவன் என்ன அவங்க முடிச்சிட்டாங்க, நம்ம கடை முடிச்சுப்பா கொடுத்து முடிச்சிட்டோம், எல்லாம் போயிடலாம், நம்ம இதுக்கு மேலே முடியாதுன்னு அந்த டயர்டில் உட்காந்துருவாங்க. பட் இவங்க கொஞ்சம் கூட சளைக்காமல் எல்லாரையும் அந்த அன்போடு வரவேற்றது மிக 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 முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். உங்களோட உழைப்புக்கு ஏற்ற நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்காக நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம், வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். உங்கள் குடும்பமும் உங்கள் குழந்தைகளும் எல்லோரும் ஐஸ்வர்யமாகவும் மிகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய வெற்றியில் என்ன பங்கு நீங்கள் உங்களுடைய உழைப்பில் எல்லா உழைப்பிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். இதை தவிர எனக்கு வேறு என்ன சொல்கிறது தெரியல. எவ்வளோ பெரிய விஷயத்தை எவ்வளோ எளிதாக அழகாக, அதாவது எளிமை, நீங்கள் உங்களுடைய எளிமை தான் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இரண்டு பேரும் மிகவும் எளிமையாக இருந்து கொண்டு மற்றவர்களை பிரம்மாண்டப்படுத்துவதில் தான் உங்களுடைய அந்த என்ன சொல்கிறது, உங்களோட ஐடென்டிஃபிகேஷன் தெரிஞ்சது தவிர எல்லோரும் தான் தன்னை காமிச்சிக்கணும் வெளிப்படுத்தணும் அப்படின்றது தான் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேருமே மற்றவர்களை வெளிப்படுத்த வேண்டும், மற்ற குழந்தைகளை வெளிப்படுத்த வேண்டும், மற்ற குழந்தைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். நீங்கள் ரெண்டு பேருமே ஏதோ ஒரு சாதாரணமாக ஒரு இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அது எங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறது, அவ்வளோ ஒரு அழகான அன்பான தருணம் என்று ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. எனக்குமே அதுதான் எனக்கு கூட புரிந்த விஷயம். நானுமே அங்கே வந்து அதனால தான் உங்கள் கூடயே இருந்து எனக்கு இன்னும் ஃபுல்லாக முடிச்சு தரணும் எனக்கு அப்படின்னு நினைத்து கொண்டு தான் இருந்தேன். இருந்தாலும் என்னால் முடிந்தவரைக்கும் நான் செய்ய முடிந்தது. மற்றவை செய்ய முடியாமல் ஏதாவது குறை இருந்தால் அதற்கும் உங்களிடம் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி எல்லாமே எந்த குறையும் இல்லாமல் அழகாக செய்து முடித்தீர்கள். உங்கள் குழுவில் இருக்கும் அத்தனை பேரும் சகோதர சகோதரிகள் போல அழகாக அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு யார் பேர் தெரியாதவங்க தெரிஞ்சவங்கன்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லோரோடும் ஒற்றுமையாக இருந்து பண்ணாங்க. உங்களுடைய ஒற்றுமையும் உங்கள் அன்பும் உங்களுடைய வரவழைப்பு அழைத்தலும் எல்லாமே வந்து மிக மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த விழா பிரம்மாண்டமாக நடப்பதற்கு. இதற்கு உங்கள் இருவருக்கும் தனியாக அங்கேயே மேடையிலேயே உங்களுக்கு வாழ்த்து கூற நான் கடமைப்பட்டிருந்தேன். பட் என்னுடைய டைம் அலாட்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருந்தால என்னால் அதை செய்ய முடியல. உங்களை அங்கே நல்லா நிற்க வச்சு எல்லார் முன்னாடியும் உங்களை வாழ்த்தணும், எல்லார் வாயாலும் உங்களை வாழ்த்த வேண்டும். என்னால் இவ்வளோ பெரிய உழைப்பை அங்கே நீங்கள் கொடுத்துருக்கீங்க. 150 குழந்தைங்களுக்கும் அழகான தருணத்தை கொடுத்து அந்த பெற்றோர்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுத்த உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா பெற்றோரிடம் இருந்தும் உங்களுக்கு ஆசையை வாங்கி தர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் அந்த இடத்தில் நடந்த சில அவசர காரணங்களால் அதை நிறைவேற்ற முடியாமல் போனது. ஆனால் இப்போது நான் சொல்லிக்கொள்கிறேன், நீங்கள் வாழையடி வாழையாக நன்றாக வாழ வேண்டும். இதை எல்லா பெற்றோரும் வாழ்த்த வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் குரூப்பில் போடுவீர்களானால் அந்த அவங்களுக்கும் அந்த மற்றவங்க எல்லாரையும் இதை வாழ்த்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோருடைய வாழ்த்தையும் நீங்கள் பெறுவதற்கு மிக மிக தகுதியானவர்கள். அந்த வாழ்த்தான் உங்களுடைய அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு ஒரு பலமாகவும் உங்களுக்கு ஒரு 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 பாதுகாப்பானவும் உங்களுக்கு ஆசீர்வாதமும் எப்போவுமே நிற்கும். அதற்காக தான் இதை நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் 2 நிமிஷத்தில் ஒரு வீடியோ போட சொன்னீங்க. உங்களை பற்றி பேசணும்னு நினச்சேன்னா நிறைய பேசுறதுக்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்குது. ஆனால் என்னால் இப்போது 2 நிமிஷத்துக்கு கூட நான் 7 நிமிஷம்.